வேலை செய்யவே இல்லை, ஐயாயிரம் கோடி அப்படியே அடிச்சிட்டாங்கன்றான் சில பேர். நம்ம அப்படி பேச முடியாது. அதுவும் விஜய்லாம் வந்து இதை பேச தகுதியே கிடையாது.
இல்லை, விஜய் வெளியே வந்து பார்க்குறாரா சார்? இந்த புயல் மழையில் மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு வந்து பார்க்குறாரா?
எங்க எங்க எப்படி எங்க எங்க பார்த்தாரு எங்க எங்க பார்த்தாரு எங்க பார்த்தாரு?
இல்லை, அவர் அறிக்கை விடுறாரு.
நீங்க அறிக்கையை விட்டு சார் அவன் அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன் நான். அவன் நாலு சவத்துக்குள்ள வீட்டில் உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மழையில வந்து உள்ள உட்காந்துட்டு அவன் காட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அடமழை பெய்யுது அப்படிதான் சொல்லணும். அப்படிதான் சொல்லணும். அவன் காட்டுல அடமழை பெய்யுது, மக்களை இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது இல்லடா. போய் ஒரு அரை மணி நேரம் நில்லாம் பார்ப்போம். மக்களை இயல்பு வாழ்க்கை பாதிக்குது இல்ல. ஒரு அரசியல் கட்சி தலைவரா நீ என்ன செஞ்சு கிழிச்ச அதை காட்டு.
நம்ம பார்க்காத பேசக்கூடாது. அவர் என்ன பண்றாரு
காட்டல சார், பார்க்காத இல்ல சார், பார்க்காத எப்படி இதானே உண்மை சார்.
சார்? எந்த நேரமும் அப்படி இருப்பாங்களா சார்?
வர சொல்லுங்க வெளியில.
என்ன சார் நீங்கள்
சரி நீங்க தான் சொல்லுங்க, வர சொல்லுங்க. நான் சொல்றேன், இந்த ஊ ஊடகத்துல நான் சொல்றேன், வெளியே வெளியே வர சொல்லுங்க. ஏதாவது ஒரு இடத்துல போய் மழையில இருக்கு சார், வெளியில வந்தாக்கா டோப்பா நினைச்சிரும், வெளியில வந்தா டோப்பா நினைச்சிரும். கொடை பிடிச்சி வந்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து சேஃபா கொடையை பிடிச்சி வராங்க. நீ முதல்ல வெளியே வரமாட்டே. நீ பனையூர்ல வாயம் பார்ப்போம். பனையூர் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்களா சார்? எல்லா இடத்துலயுமே இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு, பனையூர்ல இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குமா? பனையூர்ல மட்டும் வர சொல்லுங்க பார்ப்போம், ரோட்டுக்கு வர சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, சோஷியல் மீடியாவில் இப்போ சில குறிப்பிட்ட இடத்த எடுத்து பார்த்தீங்களா ஸ்டாலின் சார் பார்த்தீங்களா எங்கே நிற்கிறோமோ, எங்கே நாலாயிரம் கோடி எங்கே என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு செய்திகளை தவெக தரப்பினர் பரப்பிட்டு இருக்காங்க.
சார் இது இது பிரச்சனை இது இல்லை. இது எதனாலன்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ பிரதானமாக நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி இதை வந்து இந்த மழை நீர் வடிகாலுக்காக நாங்கள் வந்து செலவு பண்ணோன்றதை இவங்க பெரிய அளவில் விளம்பரம் பண்ணது முதல் பார்வையாக நம்ம பார்க்குறோம். ஆனால் வேலைகள் நடந்ததுன்னா வேலைகள் நடந்தது. கடந்த காலத்தில் இங்கெல்லாம் வந்து பெரிய அளவில் தண்ணி நின்று இடம்லாம் இப்போ தண்ணி நிற்கலை, தண்ணி நிற்கலை நான் பார்க்குறேன். ஆனால் சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் தண்ணி தேங்கினதே கிடையாது. ஆனால் அங்கெல்லாம் வந்து தண்ணி தேங்கி இருக்கு. இது என்ன சொல்ல முடியும்
newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கார் மூத்த ஊடகயாளர் திரு சேகுவேரா அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார்? வணக்கம் சார். வணக்கம்
விஜய் தடாலடி செய்தி ஒன்று கொடுத்துருக்காரு. மக்களோட இயல்பு வாழ்க்கை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு முழு காரணம் திமுக அரசு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க அதை?
சார். பொதுவான ஒரு கருத்து இருக்குது சார். எப்பவுமே இன்னைக்கு பார்க்கல, இது காலம் காலமாக வந்து மழை பெய்யும் போதுனா மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும். இதே வெயில் காலத்தில் நீங்கள் எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒருத்தர் சுருண்டு விழுந்து இறந்தாங்கன்னு செய்தி வருமே தவிர உங்களுக்கு வந்து வெயில் காலத்தில் கொடை எடுத்துகிட்டு போகிறவங்கலாம் ரொம்ப கம்மி. மழை காலத்தில் கொடையே இல்லாமல் போக முடியாது, ரெயின் கோட் இல்லாமல் போக முடியாது, வெளியில் நடக்க முடியாது. இது வந்து காலம் காலமாக வந்து நமக்கு இயற்கையே வந்து வேறுபடுத்தி தான் காட்டியிருக்கு. வெயிலுக்கும் மழைக்கும் வித்தியாசம். ஒரு வாழ்க்கையில் எப்படி ம ஒரு மனிதனுக்கு ஏற்றத்தாழ்வோ அதே மாதிரி தான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து மழைக்காலம், குறிப்பிட்ட காலம் பனிக்காலம், குறிப்பிட்ட காலம் கோடை காலம்ன்றது இயற்கை கொடுத்துருக்கு. இதில் வந்து நம்ம வந்து அரசு நம்ம வந்து குறை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக சொல்லலாம். ஒரு ரோட்டில் தண்ணி நின்னா கூட சொல்லலாம், இங்கே பாருங்க தண்ணி நிற்கிதுன்னு சொல்லிட்டு. அதை என்ன செய்ய முடியும்? ஸோ எல்லா இப்போ வந்து அது மழைனா கிராமத்தில் வந்து ஒரு மாதிரியும் நகர்ப்புறத்தில் ஒரு மாதிரியும் தான் வாழ்க்கை இருக்குது. கிராமப்புறங்களில் வடிகால் வசதி இருக்குது, அது வயல்களில் போயிடும், ஏரி கண்மாயில் போயிடும்.
சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஒரே ஒரு பக்கிங்காம் கால்வாய், நமக்கு இருக்கிற கூவத்தில் தான் போகணும். அந்த கூவத்துக்கு போகணும்னா அங்கங்கே கால்வாய் இருக்குது. அந்த கால்வாயில் வந்து நீங்கள் கால்வாய் கட்டப்பட்டால் கூட அந்த கால்வாயில் தண்ணி போகிற பாதையை வந்து அடைக்கப்பட்டால், இப்போ நான் வரும்போது பார்க்குறேன், அந்த பேப்பர் கப்லாம் சேர்ந்து போய் ஒரு மூலையில் போய் நிற்கிது. அது எங்கடா போய் நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏன் இவ்வளோ தண்ணி நிற்கிது, எப்பவுமே நிற்காத இந்த இடத்துல ஏன் அந்த தண்ணி அங்கே நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் குப்பை கிப்பை எல்லாம் போய் மேட்டு அது இது எல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போகிற வழியில் போய் நிற்குது. சும்மா காலில் போய் அப்படி தள்ளி விட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஸ்பீடாக போகுது. ஸோ இங்கே வந்து நம்ம வாழ்க்கை முறையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஒழுங்கினம் நிறைய இருக்குது. முதல்ல நம்மக்கிட்டே இருக்குது. நம்ம பயன்படுத்தக்கூடிய பேப்பர் கப்பாக இருக்கட்டும், வாட்டர் பாட்டில்களாக இருக்கட்டும், யூஸ் அண்ட் த்ரோ ஐட்டங்கள் நிறைய ஆக ஆக Chennai வந்து கந்தலாக தான் போயிட்டுருக்கு. கிராமப்புறங்களில் இருக்கும், ஆனால் அங்கே வந்து வடிகால் வந்து வாய்ப்பு இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் போனால் வடிகாலுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் ஒரு மணி நேரம் பேஞ்சாலே தண்ணி தேங்கி நிற்குது.
இல்லை, சோஷியல் மீடியாவில் இப்போது சில குறிப்பிட்ட இடத்த எடுத்து பார்த்தீங்களா ஸ்டாலின் சார் பார்த்தீங்களா எங்கே நிற்கிறோமோ, எங்கே நாலாயிரம் கோடி எங்கே என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு செய்திகளை தவெக தரப்பினர் பரப்பிட்டு இருக்காங்க.
சார் இது இது பிரச்சனை இது இல்லை. இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க. நான் பார்க்குறேன், சில இடங்களில் பார்க்குறேன், காலம் காலமாக வந்து இதை குறை சொல்லணுன்றதுக்காக நான் சொல்ல, அல்லது வந்து திமுக ஆட்சிக்கு முட்டு கொடுக்கணுன்றதுக்காக நான் சொல்லலை. இப்போது பிரதானமாக நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி இதை வந்து இந்த மழை நீர் வடிகாலுக்காக நாங்கள் வந்து செலவு பண்ணோன்றதை இவங்க பெரிய அளவில் விளம்பரம் பண்ணது முதல் பார்வையாக நம்ம பார்க்குறோம். விளம்பரம் பண்ணிட்டாங்க, ஏன்னா இத்தனாயிரம் கோடி நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் இந்த வடிகால் வாரியத்துக்கான. ஆனால் வேலைகள் நடந்ததுன்னா வேலைகள் நடந்தது உண்மை. இருக்கிற கால்வாயெல்லாம் அகலப்படுத்துகிற வேலையும் ஆழப்படுத்துகிற வேலையும் நடந்தது. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போகிற தண்ணி வந்து ஃப்ளோவாக போகுதான்னு சொல்லிட்டுனா அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெக்னிக்கல் பிரச்சனை இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா என்னதான் நீங்கள் வந்து கால்வாய் வந்து நீங்கள் அகலப்படுத்தினாலும் அதில் வந்து ஃப்ளோவாக போகுதா, அந்த ஃப்ளோ ஆகுதான்னா அந்த வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஒரே நேரத்தில் ஃப்ளோ ஆகாது, மெதுவாக போகும். ஆனால் அந்த மெதுவாக போகிறதுக்குள்ளே இங்கே வந்து கொட்டுற மழை நீங்கள் வந்து விடாமல் கொட்டிகிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்க மழை, அப்போ அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற வேகத்துக்கு தண்ணி வந்து ஃப்ளோ ஆகாது. அது நீங்கள் மோட்டர் வச்சு அடித்தா தான் போகும். ஒவ்வொரு இடத்துலையும் கால்வாயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோட்டர் வச்சு அடிக்கணும், அப்போ தான் தண்ணி வந்து போகும். அப்போது போகுது, வேலை நடந்தது. ஐயாயிரம் கோடி ஒதுக்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை நடந்தது நம்ம தான் பார்த்தோமே. அதுக்கான போக்குவரத்து பெரிய பிரச்சனையாச்சு. அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தது. இதில் ஒன்று Chennai க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே மெட்ரோ வேலைகள் நடக்கிறதுனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மழை வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அரெஸ்ட் ஆகிடும். அந்த மெட்ரோ மெட்ரோ வேலை எங்கே நடக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வெளியில தான் போகணும். இப்போ வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ ரிப்பன் பில்டிங்கில் வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் ஒன்று பாருங்கள். ரிப்பன் ரிப்பன் பில்டிங் வாசலில் தண்ணி நிற்கிது, தேங்கி நிற்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு முப்பது அடி கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் போயிட்டு இருக்கு, ஒரு டிராப் தண்ணி கிடையாது. அது காரணம் டெக்னாலஜி. ரிப்பன் பில்டிங் வந்து வாசல்லையே தண்ணி நிற்குது. ஆனால் மேயர்கிட்ட போய் என்னங்க மேடம் வந்து ரிப்பன் உங்கள் உங்கள் பில்டிங் வாசல்லையே தண்ணி தேங்கி நிற்குது, ஆனால் வந்து ஒரு முப்பது அடிக்கு ஆழத்தில் இருக்கிற மெட்ரோ ரயிலில் ஒரே ஒரு டிராப் தண்ணி கிடையாது. அந்த டெக்னாலஜி வந்து டெக்னாலஜி தான் நம்ம பார்க்கணும். அது மாதிரி வந்து காலம் காலமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில வந்து டெக்னாலஜியும் சில காரணம் இருக்குது. இந்த கால்வாய் பணிகள்லாம் வந்து அந்த ஃப்ளோ வச்சாங்களான்றதே முதல் தெரியல. ஃப்ளாட்டாக வச்சிட்டாங்களா இல்லை ஃப்ளோ தண்ணி போகிறது, தண்ணி வேகமாக போகிறதுக்கான வழி இல்லாமல் இருக்கா, தண்ணி போகுது. கால்வாய் பணிகள் நடந்ததும் உண்மை, அகலப்படுத்துறது உண்மை, ஆழப்படுத்துறது உண்மை. ஆனால் தண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேகம் எடுத்து போகுதுன்னு கேட்டால் மழை கொட்டுற வேகத்துக்கு வந்து வேகம் எடுத்து போகலன்றது உண்மை. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழைநீர் வடிகால் போகக்கூடிய அந்த பாதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குப்பைகளால் வந்து முதல்ல இதை வந்து முதல்ல மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவேர்னஸ் வரணும். எதை தூக்கி குப்பையை குப்பையில் போடுறதுன்றதே தெரியாமல் இருக்குது. குப்பையை போடுறதுக்கு குப்பை தொட்டி இருக்கான்றதே முதல்ல சந்தேகமாக இருக்குது. ஏன்னா குறிப்பிட்ட பகுதியில் தான் குப்பை தொட்டியை இப்போ வைக்கிற அந்த போக்கு வந்ததுனால குப்பைகள் அங்கங்கே வீசி எறிகிறாங்க. அது காரணம் அரசு காரணம். அரசு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா வந்து தனியார் மையத்துக்கு கொடுத்த பிறகு, இந்த துப்புரவு பணியை கொடுத்த பிறகு அவங்க லாப கண்ணோட்டத்தில் பண்ணுறானுங்க அந்த கான்ட்ராக்டர். அது அடிப்படை விஷயம் சொல்கிறேன். லாப கண்ணோட்டத்தில் பண்ண கேட்டால் எல்லா இடத்தையும் வந்து குப்பை தொட்டி வச்சோம்னா எல்லா இடத்துலையும் அங்கே வந்து பணியாளர்கள் போகணும். அவன் என்ன செய்யறான், நாலு தெருக்கு சேர்ந்த மாதிரி அதில் அஞ்சு பத்து தெருக்கு சேர்ந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சுட்டான். அந்த பாயிண்ட்டை கொண்டு வந்து கொட்டுன்றான். அவன் நம்ம ஆளுக்கு அந்த அளவுக்கு தான் வந்து நிதானம் கிடையாது. குப்பையை போயிட்டு தேடி எங்கே குப்பை தொட்டி இருக்குன்னு சொல்லி தேடி கொண்டு போய் போகிறதுக்கு அவன் கிடைக்கிற இடத்துல எங்கே காலி மண் இருக்குதோ இல்லை எங்கே ரோடு இருக்குதோ ரோட்டோட போட்டுறான் குப்பையை. பார்க்குறோம் நம்ம. குறிப்பிட்ட ஒரு தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தெரு இருக்குன்னா அந்த ஒரே இடத்துல பாயிண்ட் வைக்கிறான், குப்பை வைக்கிற பாயிண்ட்டை. அப்போ அந்த ஒரு பாயிண்ட்டை கொண்டு போய் போடுற அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து இங்கே பொறுமையாக நிதானமாக கிடைக்கிற இடத்துல தூக்கி போட்டுறான். அப்போ அதை வந்து அந்த குப்பையை தண்ணியில் மிதந்து வந்து வழியில் வந்து அடைச்சிக்குது. ஸோ மக்களும் காரணம், அரசும் காரணம். தனியார் மயத்தை வந்து நீங்கள் வந்து சேவை செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் தனியார் மயத்துக்கு விட்டீங்கன்னா எப்படிதான் நடக்கும்? இது வந்து சேவை, இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான அடிப்படை இது சுகாதார சேவை.
இல்லை ஒரு பக்கம்
இதை நீங்க வந்து கான்ட்ராக்ட் விட்டீங்கன்னா அவன் லாப கண்ணோட்டத்தில் தான் வந்து பார்ப்பான். பத்து இப்போ இதே அரசு தான் வந்து நூறு பேரை வச்சு வேலை வாங்குற இடத்துல அவன் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து ஒரு இருபது பேரை வச்சு வேலை வாங்கினா முடியுமா வந்து முடியுமான்னு யோசிப்பான். ஏன்னா அவனுக்கு சம்பளத்தை எல்லாத்தையும் கொடுத்தாங்கன்னா அவனுக்கு லாபத்தோட நடத்த முடியாது நிறுவனத்தை. ஸோ ஒரு கான்ட்ராக்ட் எதை கொடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு.
இல்லை, இந்த மழைக்காலங்கள் எடுத்துக்கினாவே இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தலைவலி. குறிப்பாக இந்த புயல் போல ஒரு இயற்கை சீற்றம் வந்தாவே அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போது ஒரு சில மீடியாக்கள் வந்து சாதகமாகவும் இருக்குது, சில மீடியாக்கள் அதுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய மீடியாக்களும் இருக்கும். ஒரு பக்கம் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவரை நாங்கள் பார்க்கல இது போல் ஒரு தெளிவான வேலைகள் எல்லாம் இன்றைக்கி கார்ப்பரேஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. குறிப்பாக போன புயலுக்கு பாதிக்கப்பட்ட இடங்கள்லாம் இன்றைக்கி தண்ணியே நிற்கல, அது போன்ற காணொலிகளும் நம்ம பார்க்குறோம்.
இல்லை, அதனால தான் இதை நான் ஆ
சில இன்னொரு பக்கம் வந்து முட்டியளவு தண்ணியில் நின்று ஒரு குறிப்பிட்ட இடம்லாம் பாருங்க தண்ணி இன்னும் அப்படியே தான் நிற்குது அப்படின்ற ஒரு காணொலியும் பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது.
சார் இப்போ நானே சொல்கிறேன் சார், ஒரு இப்போ நான் இப்போ நான் வர வழியில கூட சில பகுதியில் பார்க்குறேன்.
எப்படி பார்க்குறீங்க இதை?
கடந்த காலத்தில் இங்கெல்லாம் வந்து பெரிய அளவில் தண்ணி நின்ற இடம்லாம் இப்போ தண்ணி நிற்கலை.
தண்ணி நிற்கல, நான் பார்க்குறேன். ஆனால் சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் தண்ணி தேங்கினதே கிடையாது. ஆனால் அங்கெல்லாம் வந்து தண்ணி தேங்கி இருக்கு. இது என்ன சொல்ல முடியும்? வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதையில மழை பெஞ்சாலே இந்த பாதையில போகவே முடியாதுங்க. அப்படி இருந்த இடம்லாம் இருக்கு. சில பிரிட்ஜுக்கு கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தது தண்ணி. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வேலைகள் நடந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராப் தண்ணி இல்லை. ஆனால் புதுசாக சில இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து நான் கேட்டால் வந்து அரசோடு சேர்ந்து தான் நம்ம இயக்கணும். முதல் பாயிண்ட் என்ன கேட்டால், முதல்ல அந்த தண்ணி தேங்கிறதுக்கு காரணமே குப்பைகள் தான் காரணம்னு நான் நினைக்கிறேன். முதல்ல அந்த குப்பைகளை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்றதுக்கு ஒரு மூணுன்னா, முதல்ல வந்து கேட்டால் இந்த மாநகராட்சி சேவை மாநகராட்சி சேவையை வந்து முழுக்க முழுக்க அரசு வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும். தனியார் கொடுக்கும்போது இந்த மாதிரியான அவலங்கள்லாம் நடக்கும். வேலை செய்யவே இல்லை, ஐயாயிரம் கோடி அப்படியே அடிச்சிட்டாங்கன்றான் சில பேர். நம்ம அப்படி பேச முடியாது. அதுவும் விஜய்லாம் வந்து இதை பேச தகுதியே கிடையாது.
இல்லை, விஜய் வெளியே வந்து பார்க்குறாரா சார்? இந்த புயல் மழையில மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு வந்து பார்க்குறாரா?
எங்க எங்க எப்படி எங்க எங்க பார்த்தாரு? எங்க எங்க பார்த்தாரு? எங்க பார்த்தாரு?
இல்லை, அவர் அறிக்கை விடுறாரு,
நீங்க அறிக்கையை விட்டு சார் அவன் அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன் நான். அவன் நாலு சவத்துக்குள்ள வீட்டில் உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மழையில வந்து உள்ள உட்காந்துட்டு அவன் காட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அடமழை பெய்யுது அப்படிதான் சொல்லணும். அப்படிதான் சொல்லணும். அவன் காட்டுல அடமழை பெய்யுது. ஏன்னா அதுதான் இப்ப பேச மாட்டான்.
மக்கள் ஸ்தம்பிக்கிறாங்க, இயல்பு வாழ்க்கை பா இயல்பு வாழ்
பிரச்சனை அது கிடையாது. அவன் சார் அப்படி கிடையாது. மக்களுக்கு பாருங்க, இயல்பு வாழ்க்கைன்றதை பத்தி பேசவே தகுதி. மக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்ன சொல்ல சொல்லுங்க அவனை முதல்ல. மக்களுடைய இயல்பு வாழ்க்கைனா என்னன்னு சொல்ல சொல்லுங்க. தெரியுமா மக்களுடைய இயல்பு வாழ்க்கைனா என்னன்னு? முதல்ல பிரச்சனை அவனுக்கு அது கிடையாது. இப்ப எதுக்கு திடீர்னு இப்ப மழையை பத்தி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பத்தி உனக்கு அவ்வளவு கவலையா அவனுக்கு? இப்ப எதுக்கு அவன் பேசுறான் சொல்லுங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆப்படிச்சிட்டாங்க. ரங்கசாமி வந்து pondicherry யில் ரோட் ஷோ கிடையாது ஆப்படிச்சிட்டாரு. அது வந்து பேசும் பொருளாகுது. அதை மடைமாற்றம் செய்யணும். அப்ப என்ன பேசணும்? ஆ மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது, இதை நீங்க பேசுங்க. அங்க ஒரு அசைன்மெண்ட் வருது, உடனே பேசுற. இப்ப மக்களுடைய இயல்பு வாழ்க்கை இதை வந்து ஒரு இயற்கை எதிர்பார்ப்போம் வந்து மழையில நனைஞ்சு இது ஏதாவது ஒரு பகுதியில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுற மக்கள்கிட்ட போய் நின்று பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் நிலம் பார்க்கலாம். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது இல்லடா, போய் ஒரு அரை மணி நேரம் நிலம் பார்ப்போம். அந்த ஈரம் அந்த மழையில் நினைவு இல்லை கலந்துமா மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்குது இல்ல.
இல்லை, விஜய களத்துக்கு வர சொல்றீங்களா?
ஒரு அரசியல் கட்சி தலைவரா நீ என்ன செஞ்சு கிழிச்ச அதை காட்டு. சும்மா இதெல்லாம் பேசக்கூடாது சார். நம்ம வந்து பாருங்க, அரசோட குறைகளை நம்ம சொல்லலாம், தப்பே கிடையாது. நான் சொல்றேன், அரசு வந்து முழுக்க முழுக்க இந்த துப்புரவு பணிகள் அத்தனையும் வந்து தனியார் மயமாக்குனது ஒண்ணு. ரெண்டாவது, செய்த வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலா செஞ்சாங்களான்றது சார். நீங்க பள்ளத்தை தோண்டிட்டீங்க, ரோட கால்வாய் அகலமாக்கிட்டீங்க, தண்ணி அதுல ஃப்ளோவா போகுதா இல்லையான்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகுது. ஆனா வந்து மழைக்கு ஏற்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோ ஆகல. அதுக்கு என்ன வழி? ஸோ அதுதான் இங்க டெக்னாலஜி. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி கீழே இருக்கிற மெட்ரோ ரயில்ல ஒரே ஒரு டிராப் தண்ணி இல்லை. இதெல்லாம் யோசிக்கணும், இதெல்லாம் செய்யணும். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிச்சு சொல்லிட்டு விஜய் பேசுனாங்கன்னு கேட்டா நீ மக்களோட வந்து நில்லு பார்ப்போம்.
ஏதாவது இப்ப இந்நேரம் விஜயகாந்த் வேட்டியை மடிச்சு கட்டி இறங்கியிருப்பாரு.
சார்?
வேணுமா உங்க போட்டோ வேணுமா?
தா தவெக தரப்புல விர்ச்சுவல் வாரியர்ஸ் களத்தில் இறங்கியிருக்காங்க.
எம்ஜிஆருடைய போட்டோ எடுங்க. கீச்சாங்க ஒன்னும் தேவையில்ல.
எங்கெங்க தண்ணி இருக்குன்னு சோசியல் மீடியாவில் அப்டேட் பண்ணின்னு இருக்காங்க.
இப்படி அறிக்கை விட்ட உடனே இந்த அறிக்கை விட்ட விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் கேட்டா எங்க தலைவர் வந்து பேசிட்டாரு, எங்க தலைவர் பேச பிரச்சனை அது கிடையாது. ரங்கசாமி ஆப்படிச்சிட்டாரு, ரோட் ஷோக்கு அனுமதி கிடையாது. அது வந்து பேசும் பொருளாகுது. அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரத்துன்றதை இவங்களே சொல்லக்கூடிய சொன்னாங்கன்னா எல்லாருக்கும் அறிவிச்சிட்டாங்க. இவங்க எல்லாம் pondicherry யில போய் நின்ற போறாங்க, ஒம்பாயிரம் போகுது, அங்க போய் ஏதாவது பிரச்சனையா இருப்போம்னு சொல்லிட்டு இவங்களே வந்து என்ன கேட்டா ஒத்தி வைக்கப்பட்டது, தள்ளி வைக்கப்பட்டது அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப அது பேசும் பொருள் ஆகும்போது அப்ப என்ன செய்யணும்? உடனடியா என்ன செய்யணும்? ஒரு அறிக்கை விடுங்க. என்னன்னு கேட்டா மழையில வந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வருது. இயல்பு வாழ்க்கை பத்தி நீ பேசலாமா? முதல்ல மக்களோட இயல்பான மனிதன் முதல்ல தகுதியே கிடையாதுன்ற விஜய்க்கு இயல்பு வாழ்க்கை பேசினா ஈரக்கைகளும் உதவுன்னு நானு சரி இயல்பு வாழ்க்கை பாதிக்க சரி சார்.
ஏன் சார் தகுதி இல்லைன்றீங்களா விஜய்? எதனால அப்படி சொல்றீங்க? இல்லை, எதனால விஜய்க்கு தகுதியில் ஒரு ஒரு கட்சியோட தலைவர் தகுதி இல்லைன்னு எப்படி சொல்லலாம்
அப்புறம் நான் கேட்கிறேன், இயல்பு வாழ்க்கை பாதிக்குச்சு, ரைட்? இயல்பு வாழ்க்கை பாதிச்சு அப்புறம் என்ன அர்த்தம்? வேலைக்கு போக முடியல, தினக்கூலிகள் சம்பாதிக்க முடியல, இயல்பு வாழ்க்கை பாதிச்சு, தினக்கூலிகள் சம்பாதிக்க கிடையாது. ஒரு நூறு கோடி இறக்கு, நீ தான் வந்து இரநூறு கோடி சம்பளம் வாங்குறான் தானே சார்.
சார்? அரசாங்கம் தரணுமா, தவெக தரணுமா சார்?
அரசாங்கம் நீ மூடி, அரசாங்கம் வேலை செய்யுது, அரசாங்கம் வேலை செய்யுது. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அரசை வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சொன்னோம், மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து ஏற்கனவே கடந்த காலத்துல எல்லாம் பேசிருக்கா. ஜெயலலிதா இருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மக்களுக்கு தேவையான செய்வாங்க, அறிக்கை வரும். உங்ககிட்ட வந்து அறிக்கை தான் வருது.
எம்ஜிஆர் பாணியில விஜய் இன்னைக்கு களத்தில் இறங்கிறார், அரசியல் களத்தில். நீங்க ஒரு எம்ஜிஆரை பார்க்காத நீங்க விஜயை ஒரு நடிகரை பார்த்து பேசுறீங்க இல்லையா?
நீங்க நீங்க எம்ஜிஆர் எம்ஜிஆர் நீங்க சொன்னதால இதை உங்களுக்கு நான் அனுப்புறேன். எம்ஜிஆர் மழை நீர்ல நடந்து போன காட்சி இருக்கு, வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு. இவர் விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டியை மடிச்சுக்கிட்டு போயிருக்காரு. ஏன் ஜெயலலிதா அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா மழையில வந்து நடந்த காட்சிகள் இருக்கு. எங்க எடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். விர்ச்சுவல் வாரிசு உடனே நான் சொல்லிருக்கேன்னா அவங்க தலைவர் வந்து நீச்சல் அடிக்கிற மாதிரியே கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூவத்துல பாதி நடந்து வர மாதிரி கூட போடுவானுங்க எடுத்து. அதெல்லாம் நீங்க நம்ப முடியுமா? மழையில நீ வந்து ரொம்ப பாதுகாப்பாக உள்ள உட்காந்து. இப்போ நான் கேட்கறேன், நம்மளுடைய இயல்பு பாதிச்சான்னு கேட்கறேன். நம்மளுடைய இயல்பு வாழ்க்கை பாதி நம்ம வேலை செஞ்சு தானே இருக்கிறோம். மழையில நனைஞ்சோமா? நனைஞ்சோம். தண்ணியில உழுந்தோமா? உழுந்தோம். உழுந்த இன்னைக்கு ரெண்டு இடத்துல உழுந்திருக்கோம். நான் நான் வரும்போது அதெல்லாம் கலந்து தான் வந்து வேலை செய்யறோம். உன் கடமையை வந்து கேட்டா நீ ஏசி ரூம்ல உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா குழு குழு குழுன்னு உட்காந்துருக்க இப்போ. ஏன்னா ஏசி ஆஃப் பண்ணா உனக்கு புழுக்கமாகும். ஊரே வந்து பார்த்தீங்கன்னா மழையில நனைஞ்சிட்டு இருக்குது. ஆனா விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள குளிர் அடிக்குது. அதுக்கு நீ மருந்து சாப்பிட்டுட்டு நீங்க என்ன செய்யற கேட்டா மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிச்சுச்சுன்னு பேசினுக்கிறேன்.
நம்ம பார்க்காத பேசக்கூடாது. அவர் என்ன பண்றாருன்னு
நான் என்ன சார் பார்க்காத இல்லை சார், பார்க்காத எப்படி இதானே உண்மை சார்.
சார்? எந்த நேரமும் அப்படி இருப்பாங்களா சார்?
வர சொல்லுங்க வெளியில சார், நீங்க தான் சொல்லுங்க, வர சொல்லுங்க.
என்ன சார் நீங்க
நான் சொல்றேன், இந்த ஊ ஊடகத்துல நான் சொல்றேன், விஜய் வெளியே வர சொல்லுங்க. ஏதாவது ஒரு இடத்துல போய் மழையில நினைச்சேன் சார், வெளியில வந்தாக்கா டோப்பா நினைச்சிரும், வெளியில வந்தா டோப்பா நினைச்சிரும். கொடை பிடிச்சி வந்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து சேஃபா கொடையை பிடிச்சி வராங்க. நீ முதல்ல வெளியே வரமாட்டே. நீ பனையூர்ல வாயம் பார்ப்போம். பனையூர் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்களா சார்? எல்லா இடத்துலயுமே இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு, பனையூர்ல இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குமா? பனையூர்ல மட்டும் வர சொல்லுங்க பார்ப்போம், ரோட்டுக்கு வர சொல்லுங்க பார்ப்போம். சும்மா உள்ள உட்காந்துட்டு வந்து கேட்டா இயல்பு வாழ்க்கை பாதிச்சுன்னு கேட்டா விஜயகாந்த் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி சீனை போட்டு இருக்கிற களத்துல வரணும்ல சார். சார் அரசு களத்துல இருக்கு, முதலமைச்சர் களத்துல இருக்கிறாரு, உதயநிதி முதல்வர் வந்து துணை முதலமைச்சர் களத்துல இருக்காரு, அமைச்சர்கள் களத்துல இருக்காங்க. விஜய் என்ற அரசியல் கட்சி தலைவர் எங்க இருக்கிறாரு? நான் கேட்கறது நியாயமா தப்பா? வந்துட்டு நீ இயல்பு வாழ்க்கையில மக்கள்கிட்ட வந்து நீங்க வந்து கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சுட்டு அறிக்கை விடு. மக்களோட மக்களா நீங்க இயல்பு வாழ்க்கையில வந்து மக்களோட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையை கொஞ்சம் லைட்டா உதருங்க. இயல்பு வாழ்க்கையை பாதிச்சு சார். ஒரு நூறு பேர் சாப்பாடு போடுங்க, வேலை தினக்கூலி இருக்காங்கல்ல, ஒரு ஐம்பது பேர் சோறு போடுங்க, ஒரு நூறு பேருக்கு ஐநூறு பேர் சோறு போட்டு அப்புறம் சொல்லுங்க மக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிச்சு. ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கொடுங்க ஒரு ஐநூறு பேருக்கு. அதான் நிவாரண பணி. இப்போ அரசியல் கட்சிகள் அதானே சார் பண்றானுங்க. நிவாரண பணிகள்ன்றான். என்னடா கொடுத்தேன்னு கேட்டா ஒரு பிரெட் பாக்கெட் கொடுத்தான்றான். அதான் பண்ணிட்டு இருக்கானுங்க. பிஸ்கெட் பாக்கெட் கொடுக்குறான்றான். அதான் நிவாரண பணி. இல்லைன்னா பாய் கொடுக்குறான். இல்லை இத்து போனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஐம்பது ரூபா பெட்ஷீட் வாங்கி கொடுத்துட்டு நிவாரண பணி கொடுத்தேன்றான். இதுதான் சரி, ஏதோ ஒரு காரணம் அதை நீ பண்ணியான்னு கேட்குறேன். ஈரக்கையை கூட உதறல நீ மழையிலேருந்து. அப்புறம் வீட்டில் உட்காந்து நான் இயல்பு வாழ்க்கை பாதிச்சுன்னு சொல்கிறேன். யாரும் நம்ம சப்போர்ட்டெல்லாம் பேசவே இல்லை. அரசு மீது குறை இருக்குது நம்ம சொல்கிறோம். துப்புரவு பணிகள் அத்தனையும் நீங்கள் தனியார் மயமாக்குறதுனுடைய விளைவு தான் வந்து பார்த்தோன்னா மழை நீர் தேங்கிறதுக்கு அடிப்படை காரணமே. குப்பை போய் அடைச்சிக்குது, இல்லை குப்பை போய் தண்ணியில போய் கலந்துடுது, எப்படி ஃப்ளோவா போகும்? இப்போ நீங்க இந்த தூர் நீங்க ஒண்ணுமே வேணாம். இப்போ வந்து ஏற்கனவே இப்போ இந்த கால்வாய்கள் வந்து புதுசாக இந்த சாலை ஓரம் வெட்டப்பட்ட கால்வாயில பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பைகள் இருக்கும், தண்ணி மேலே போகும். ஆனால் குப்பைகள் வந்து அந்த ஃப்ளோவை தடுக்குது. அப்ப இங்க அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து துப்புரவு பணி வந்து செம்மையா நடக்கணும். மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதை எந்த குப்பையை எப்படி டிஸ்போஸ் பண்ணணுன்றது மக்களும் சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணணும். அப்பதான் இது பிரச்சனையை வந்துடும். விஜய் வந்து பனையூர்ல வந்து ஒரு சேஃபா உள்ள உட்காந்துட்டு வந்து ஜிலு ஜிலு ஜிலுன்னு உள்ள உட்காந்துக்கிட்டு என்ன இங்க அறிக்கை மட்டும் விட்டா ஒன்றும் வேலைக்காகாது. களத்துல வாங்க, இறங்கு, எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டியை மடிச்சு கட்டி இறங்கி நடந்து போய் இப்போ கூட்டம் வந்துடுன்னு. உன் பிரச்சனை அது கிடையாது. எது உன் பிரச்சனை அது கிடையாது. நான் மழையில வந்தேன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோப்பா நினைச்சிடும். உனக்கு சிக்கல் அது சிக்கல் இருக்கு. நான் சேர்த்து சேர சகதியெல்லாம் நடக்க முடியாது. நான் பெரிய கல்ட்டு நான், அந்த கல்ட்டு பிம்பம் உடைஞ்சிரும். அவன் பிரச்சனை அவனுக்கு, யாருக்கு ஜானுக்கு என்னன்னு கேட்டா மழையில இந்த ஜனங்களோட போனீங்கன்னா அவங்களுடைய வந்து கல்ட்டு உடைஞ்சிரும். இப்ப இந்த இடத்துல யாரு சேர்ந்த பார்த்தீங்கன்னா திருமாவளவன் களத்துல இருக்கிறாரு, சீமான் களத்துல இருக்கிறாரு, இருக்கிற புதுசு புதுசா வரக்கூடிய கட்சிகளோட நிர்வாகி தலைவர்கள் எல்லாம் வந்து களத்துல இருக்கிறாங்க. எல்லாரும் களத்துல இருப்பாங்க. ஆளுங்கட்சியை சார்ந்தும் களத்துல இருப்பாங்க, எதிர்கட்சி சார்ந்தும் களத்துல இருப்பாங்க, எல்லாரும் களத்துல இருப்பாங்க. விஜய் எங்க? விஜய் எங்க? இப்ப புரியுதுங்களா? மக்களுக்காக நீ அரசியல் பண்ண சொன்னா வெறும் இந்த அறிக்கை மட்டுமே கிடையாது. நீ வா, ஃபீல்டுல வந்து இறங்கு, சேறு சகதி நடந்து பார். என்னைக்காவது நீ உன் சேத்துல ஒரு காலை வச்சிருப்பியா? நீ ஏதாவது ஒரு குப்பையில போய் நீ காலை வச்சிருப்பியா? மழை நீர்ல என்னைக்கா நீ நனைஞ்சிருப்பியா? ஒரு காட்சி நீ காட்டு, இதுக்கு முன்னாடி காட்டு, இப்போ கூட விட்டுருங்க, இதுக்கு முன்னாடியாவது காட்டு. நடிகரா இருந்த காலத்துல அப்படிதான் இருக்கிற, இப்போ அப்படிதான் இருக்கிற.
சார் இது
மக்களை இயல்பு உன் பிரச்சனை என்ன கேட்டாங்க வந்து ரகசாமி உங்க வந்து ஆப்படிச்சிட்டாரு. அதை வந்து டைவர்ட் பண்றதுக்கு நீ என்ன செய்யணும் கேட்டா மக்களை இயல்பு வாழ்க்கை, அதை பத்தி யாரும் பேசக்கூடாது.
இதை பற்றி பேசணும்
இப்போ இந்த இயற்கை சீற்றங்கள் இது போல் புயல் இதெல்லாம் வந்தாலும் ஏதாவது எலெக்ஷன் டைமில் வந்தால் தான் அது சாதக பாதகம் ஓட்டு வங்கியாக மாறுது. ஒன்று ஆளுங்கட்சி தரப்பில் நிவாரண நிதி ஆறாயிரம் மூவாயிரம் இப்படி கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சி சைடில் அவங்க சார்பாக ஒரு நிவாரணம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி சார் ஓட்டு வங்கிகளாக டிரான்ஸ்ஃபர் ஆகுமா?
சார். இது காலங்காலமாக நடக்கிறது தான் சார். எப்போ வந்து இந்த விலையில்லா இந்த இலவசம் மற்றும் அதுக்கு பிறகு பேரை மாற்றி விலையில்லா அந்த பொருட்கள் கொடுத்தாலே அதுக்கு பிறகு ஓட்டு அரசு இருக்க தானே சார் செய்யுது. இல்லைன்னா மறுக்க முடியாது. சர்வ கட்சியும் சொல்கிறேன் நான். இங்கே வந்து அதெல்லாம் சொல்ல பாருங்க, இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலைமை வேற சார். பிப்ரவரிக்கு மேலே அரசியல் வேற மாதிரி மாறும். இதெல்லாம் சாதகமாக பயன்படுத்துவாங்க சார். இப்போ அரசியல் கட்சிகள் வந்து இப்போ இந்த மழையில் இந்த இன்னும் கொஞ்சம் மழை, இப்போ நாளைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் மழை பெஞ்சுன்னா பெரிய அளவில் வந்து வந்து வெள்ளைக்காடாக மாறும். அப்போ அடுத்த கட்டம் நம்ம மக்கள்கிட்டயே அந்த ஒரு ஏக்கம் வந்துடும். நான் கேட்டேன்னா வந்து வெள்ள நிவாரணம் கொடுப்பாரு. மக்கள் அப்படிதான் ஆக்கிட்டாங்க.
அப்போ கொடுக்கலன்னா திமுக அரசாங்கம் ஒரு கெட்ட பேர்.
என்னைக்கு வந்து ஆமா ஆமா மைனஸ் ஆகும். இப்போ அதுக்காக இப்போ அரசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசு என்ன யோசனை பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த வெள்ள நிவாரணம் ஏதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளை பாதிக்கப்பட்ட பகுதிகளை கணக்கெடுக்கிற வேலை இந்நேரம் தொடங்கியிருப்பாங்க. அடுத்தடுத்து ரெண்டு மூணு நாட்களில் வானத்தையும் ஒரு பக்கம் பார்ப்பாங்க நின்றுமான்ட்டு. உண்மை சார்.
இது யாருக்கு சார் சாதகமாக இருக்கும்?
சாதகன்றதை பற்றி நான் நல்லா புரிஞ்சுங்க. மக்களுக்கு சாதகம் நாங்கள் சொல்ல முடியுமா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் கொடுக்குற ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா வந்து ஊதியத்தை இழக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு குடும்பம் சராசரியாக ஒரு இரநூறுவா முந்நூறுவாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் அந்த ஊதியத்தை இழக்கிறான்னு சொன்னால் நீங்கள் கொடுக்குற ரெண்டாயிரம் ரூபா வச்செல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு வாரம் வேலை இல்லைன்னு சொன்னால் அவனுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வறுமையில் தள்ளப்படுவான். நான் சொல்கிறது மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு கீழே, மிடில் மிடில் கிளாஸ் பீப்புள் தாண்டி வந்து சில பேர் இருப்பான். அவன் வந்து தாக்கு பிடிப்பான். ஒரு பத்து நாள் கூட தாக்கு பிடிக்க முடியும் அவனால். பத்து நாள் மழை பெஞ்சா கூட பார்த்தீங்கன்னா பதினோரு நாள் தான் அவன் வந்து வேலைக்கு போயிடுவான். இல்லை அரசு ஊழியருக்கு பிரச்சனையே கிடையாது. எது கவர்மெண்ட் லீவ் விட்டான்னா அவன் வீட்டில் இருப்பான். அவனுக்கு ஒன்றும் சம்பளம் வந்து இப்போ குறைய போதா? ஒன்றும் கிடையாது. ஸோ இப்படி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார அடிப்படையில் வெவ்வேறு செக்ஷனில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து காமனாக வந்து ஒரு அரசு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குது கொடுக்குதுன்னு சொன்னால் மறந்துடுவாங்க. இப்போ போன வருஷம் பெஞ்ச மழையை ஏதாவது ஞாபகம் வச்சிருக்கிறாங்களா? பாதிக்கப்பட்ட ஏதாவது ஞாபகம் இருக்கா? இல்லை. இந்த அரசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து உலக வங்கியில் வந்து ஏகப்பட்ட கடனில் இருக்குது இந்த இந்த அரசு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இதுக்கு மீண்டும் மேலும் ஒன்றா வந்து இன்னும் கொஞ்சம் கடன் சுமை ஒன்றா கொஞ்சம் கூடுதலாகிடும். கடன் வாங்கியாவது வந்து குடும்பம் நடத்துவாங்களா சில குடும்பங்கள் சில குடும்பங்களில் அது நடத்தி தானே ஆகணும். அதுக்காக பசி பட்டினியாக இருக்க முடியாதுல்ல. அப்போது அந்த மாதிரி இந்த இந்த அரசு வந்து கடன் வாங்கி தான் இந்த அரசு வந்து நடக்கும். அதை யாரும் போல்டாக சொல்கிறது கிடையாது. திமுக ஆதரவாக பேசுறவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த அரசு கடனில் தான் நடக்குது. கடன் வாங்கி வாங்கி ஸ்கீம்கள் நடத்துது. இவன் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கணும், அவ்வளோதான். இலவச திட்டங்கள் வந்து பெரும்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தால தான் கொடுக்க முடியுது. ஒன்று உலக வங்கிக்கு கடன் வாங்கி கொடுக்க முடியுது, இன்னொன்று வந்து டாஸ்மாக்கில் கொடுக்க முடியுது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு வேறு எங்கேருந்து வந்து அரசுக்கு வரக்கூடிய வருவாயில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது வருவாயை பெருக்குவதற்கான வேலைகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இது வரைக்கும் நடந்த மாதிரி தெரியல.
யாருமே வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக வரலை.
ஏன்னா வாங்கின கடன் வந்து மேலே வர்றது கடனில் தான் இருக்கு. இன்னொரு பக்கமும் இருக்கு. கடன் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் இன்னொரு காரணம் இருக்கிறது கேட்டினா மத்திய அரசோட வந்து இணக்கமான இது இல்லை, உறவு இல்லை.
மாநில அரசுக்கு மட்டும் கிடையாது, மத்திய அரசுக்கே இணக்கமான உறவு இல்லை. மத்திய அரசு கேட்டால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்லா கடனா கடனா வாங்கு அப்படின்னு. ஏன்னா கடன் வாங்காதன்னு சொல்றதுக்கு மத்திய அரசுக்கு தகுதி இல்லை. ஏன்னா மத்திய அரசு கடன் வாங்குது. இவங்க எந்த அளவுக்கு கடன் வாங்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசும் கடன் வாங்கிட்டு தான் இருக்கு. இந்தியாவோட வந்து கடன் மொத்த கடன் எவ்வளோன்னு சொன்னால் ஒரு பெரிய வந்து நீங்கள் ஆர்டிஐ போட்டீங்கன்னா பெரிய லிஸ்ட் வரும், மளிகை சாமான் லிஸ்ட் மாதிரி வரும். இந்த ஆண்டு எவ்வளோ கடன் வாங்குறீங்க, அடுத்த ஆண்டு கடன், அவங்களும் கடன் வாங்கி தான் நடத்துறாங்க. அப்போ இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்னன்னு தவிர சார், இப்போ முன்னாடிலாம் உங்களுக்கு ஜெயலலிதா ஆட்சி காலத்தெல்லாம் மழை நிவாரண பணிக்கு வந்து முதலமைச்சர் நிவாரண நிதின்னு அறிவிச்சா கொண்டு போய் கொட்டுவாங்க. சில பேர் பயத்தில் கொண்டு போய் கொட்டுறவங்க நிறைய பேர் இருக்கான். இது இந்த தொழிலதிபர்லாம். இப்போலாம் யாரும் வந்து அந்த மாதிரி தொழிலதிபர்லாம் எவனும் கொடுக்க மாட்டான். அப்படியே கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஆதாயப்படுத்திப்பான்னு வச்சுக்கலேன். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயப்படுத்திட்டாலும் கூட புறவாசல் வழியாக வேணா வந்து அரசுக்கும் அரசுல இருக்கிற அமை அரசு துறையில் இருக்கிற அமைச்சர்களுக்கு கொடுப்பாங்களே தவிர தேர்தல் செலவுக்கு மக்கள் நிவாரண பணி நடக்கணும், முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு பணம் கொடுங்கன்னு ஒரு அறிக்கை விட்டா கூட பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக போய் கொண்டு போய் கொடுத்த மாதிரி தெரியல. அப்போ கடன் மேலே கடன் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மத்திய அரசு கொடுக்குற நெருக்கடி, அதை சமாளிக்கிறதுக்கு கடன், இன்னொரு பக்கம் மக்கள்கிட்ட வந்து திட்டங்கள் நிறைவேற்றணும், அதுக்கு கடன். இப்படி கடன் வாங்கி தான் அரசு நடக்குது. அதுக்கு பல காரணம் இருக்குது. அரசு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநில அரசு ஏன் கடன் வாங்கினா மத்திய அரசு கிட்ட எந்த ஒத்துழைப்பு இல்லை, எந்த நிதியும் கொடுக்கறது கிடையாது. கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து போதுமானதாக இருக்கிறது இல்லை. இந்த இந்த உண்மையை பேசணும்ல.
களத்தில் இப்போ புதுசாக வந்த விஜயும் குரல் கொடுக்கக்கூடாது, எதிர்கட்சியும் குரல் கொடுக்கக்கூடாது அப்படின்னா விஜய் என்னதான் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
குரல் கொடுக்கூடாது இல்லை சார். ஐயோ ஐயோ நீங்கள் தப்பா பண்ணீங்க. குரல் கொடுக்கூடாது சொல்ல, குரல் கொடுக்கும்போது ஒரு ஆயிரம் கோடி கொடுத்தா என்னன்னு கேட்கறேன். விஜய் கிட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி வந்து சொத்து இருக்கிறதா சொல்றாங்க சார் தனிப்பட்ட முறையில்.
ம்
விஜய் கிட்ட இருக்கிற அந்த கூட இருக்கிற அந்த இவங்க அந்த அந்த கொள்ளையடிக்கிற கும்பலாம் இருக்குல்ல, இந்த லாட்டரி கும்பல், கல்வி கும்பல், கல்வி கொள்ளையடிக்கிற கும்பல், இது ஸோ இவனுக்கிட்டலாம் லட்சக்கணக்கான கோடி பணம் இருக்கு. ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துட்டு பேசலாமேன்ற நான். விஜய் கிட்ட விஜய் கூட தரல. விஜய் வந்து இது வரைக்கும் ஈரக்கை கூட உதறல. எதுக்கு கட்சிக்கே கட்சிக்கே வந்து க வந்து ஈரக்கை கூட உதறல, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு பணி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு கவலைப்படலப்பா. அதை கூட இருக்கிறானுங்கல்ல, கொள்ளடிச்சு வச்சிருக்கானுங்கல்ல. இப்போ Sengottaiyan கூட வந்திருக்கிறாரு. அது Sengottaiyan உக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட தகவல் வருது, அவர் நிறைய கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாரு, பல ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு ஐநூறு இரநூறு கோடி முந்நூறு கோடி அப்படியே வாங்கி ஒரு ஆயிரம் கோடியை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு செலவு பண்ண செய்ய. சரி, உங்ககிட்ட இருந்தா ஒரு ஒரு ஐம்பது கோடி செலவு பண்ண, நீ தான் இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாச்சே. இப்போ புரியுதா? வெறும் வாயில மட்டும் பந்தல் போட்டால் வேலைக்கு ஆகாது.
நன்றி சார்.
நன்றி சார்.